தென் கைலாயம் அப்படி அழைக்கப்படுற வெள்ளியங்கிரி மலைக்கு சிவபெருமானை பார்க்க போகிற பயணம் எவ்வளவு கடுமையானதோ அதைவிட ரொம்பவும் அழகானது இந்த பயணம். இன்றைக்கி நம்ம வெள்ளியங்கிரி மலையில் இருக்கிற வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்க்க தான் போக போகிறோம். இந்த பதிவில் நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு எப்படி போகணும், மலை மேலே ஏறுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்பப்போ மலைக்கு சிவபெருமானை தரிசனம் பண்ண அனுமதி கொடுக்குறாங்க, ஒவ்வொரு மலையும் ஏறுறதுக்கு எப்படி இருக்கும், மலை ஏறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், இறங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எந்த டைமில் போனால் மலை ஏறுறதுக்கு சுலபமாக இருக்கும், அது எல்லாமே இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தமிழ்நாட்டில் கடினமான மலையேற்றங்களில் வெள்ளியங்கிரி மலையேற்றமும் ஒன்று. இந்த மலையேற்றத்தில் எத்தனையோ இளைஞர்கள் பாதியில் ஏற முடியாமல் திரும்பியிருக்காங்க, அதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இதே நேரத்தில் வயதான ஆண்கள், 60 வயதிற்கு மேற்பட்ட பாட்டிகள், ஏன் ஒரு சில மாற்றுத்திறனாளிகள் கூட இந்த மலை ஏறி சிவபெருமான தரிசனம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த மலைக்கு வரணும்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி coimbathur வந்துருங்க. coimbathur காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த மலைக்கு பேருந்து இருக்குது. மலை அடிவாரத்துக்கு பேருந்து இல்லைன்னா நீங்கள் isha யோகா போகிற பேருந்தில் ஏறுனீங்கன்னா இங்கே ஒரு பிரிவு ரோட்டில் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து ஷேர் ஆட்டோ இருக்குது. ஷேர் ஆட்டோவில் போகிறதுக்கு 20 ரூபாய் தான், ஒரு 2 கிலோமீட்டர். ஒரு சில சிறப்பு நாட்களில் இரவு மலைக்கு பேருந்து வசதி இருக்குது. நீங்கள் முடிஞ்சளவு வந்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு பேருந்து நிலையத்துக்கு வர மாதிரி பாருங்கள். அப்போ தான் இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு பேருந்து இருக்கும். நாங்கள் சரியாக 6 மணிக்கு காந்திபுரத்துக்கு வந்தோம். அங்கேருந்து மலைக்கு வர்றதுக்கு 7:30 மணி ஆயிடுச்சு. இங்கே மலை அடிவாரத்திலேயே டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனால் கூட்டம் ரொம்பவும் அதிகமான வர நேரங்களில் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் புவராக தான் இருக்குது. இங்கே வந்த பிறகு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு நாங்கள் மலையேற ஆரம்பித்தோம். இந்த மலையில் இந்த 3 மாதங்களில் 24 மணி நேரமும் அன்னதானம் போட்டுட்டு தான் இருக்காங்க. இங்கே அன்னதானம் சாப்பிட்டுட்டு அடிவாரத்தில் இருக்கிற வெள்ளியங்கிரி ஆண்டவரையும் மனோன்மணி அம்மாவையும் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் மலையேற ஆரம்பித்தோம். இங்கே மலையேறதுக்கு குச்சி 30 ரூபா கீழேயே சேல்ஸ் பண்ணுறாங்க, நம்ம வாங்கிக்கலாம். பெண்கள் இங்கே கீழே இருக்கிற வெள்ளியங்கிரி ஆண்டவரையும் மனோன்மணி அம்மனையும் தரிசனம் பண்ண அனுமதி பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கீழே இருக்கிற ஆண்டவரை தரிசனம் பண்ணிக்கிட்டு கீழே கோயில் மண்டபத்திலேயே நீங்கள் காத்திருக்கலாம். உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ஆண்கள் மலை ஏறிட்டு வர வரைக்கும் நீங்கள் கீழே மண்டபத்தில் எங்கே வேணாலும் தங்கிக்கலாம். மலை ஏறுறவங்களுக்கு இங்கே அவங்களுடைய பொருட்களை பாதுகாக்கிறதுக்கு தனி அறை ஒன்று இருக்குது, கொடுத்துருக்காங்க. சரியாக 8:30 மணிக்கு நாங்கள் மலையேற ஆரம்பித்தோம். எங்களுடைய கொஞ்சம் பொருட்களை பாதுகாப்பறையில் வச்சுட்டு. பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மலை மேலே அனுமதி கிடையாது. நீங்கள் பிளாஸ்டிக் வாட்டர் can box ஏதாவது எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இங்கே வனத்துறை கிட்ட 20 ரூபா கொடுத்து அந்த பிளாஸ்டிக் பொருளில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடணும். திரும்ப நீங்கள் மலையிலேருந்து இறங்கும்போது அந்த பொருளை காமிச்சிங்கன்னா உங்களுடைய 20 ரூபா திரும்ப கொடுத்துருவாங்க. கீழே இருக்கிற சிவபெருமானை நல்லபடியாக மலை ஏறணும்னு சொல்லி வழிபட்டுட்டு நாங்கள் இப்போது மலையேற ஆரம்பிக்க போகிறோம்.
முதல் மலை முழுக்க முழுக்க படிக்கட்டுகளால் ஆனது. இந்த மலை ஏறுறதுக்கு 1 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. நீங்கள் மலை ஏறின கொஞ்ச தூரத்திலேயே வலது புறத்தில் ஒரு தடம் மாதிரி போணுச்சு. அங்கே ஒரு குகையில் சிவபெருமான் இருக்கார். அதுதான் சிவபெருமானுடைய பாதம். அவரை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இப்போ நான் அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன்.
பாதம்.
சரிங்க. எப்பயுமே ஏறும்போது உங்களை பார்த்துட்டு தான் போகணும்.
ஆமா, போனா நல்லது.
ஓகேங்க.
என்ன தெரியாதவங்க போறாங்க, அவங்க வந்து பாக்குறாங்க.
ம் ம் ஓகேங்க.
ஐயாவை பார்த்துட்டு போனா இன்னும் ஒரு நல்லது நடக்கும்.
நல்லது. சரிங்கய்யா, சரிங்கய்யா,
அவரோட திருப்பாதம் முதல் பாதம் இதுதான். முதல் மூலாதாரம். நம்ம இங்கிருந்து ஏறுறோம் ஆரம்பம்.
சரிங்கய்யா.
படியிலிருந்து ஐயாவோட பாதம் இருக்கு.
ம்
இதை பார்த்து அவர் வணங்கிட்டு போனால் எவ்வளோ ஒரு சிறப்பு நடக்கும் ஐயா.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
மேலே வேற வேற ஒரு ஆனந்தம் கொடுப்பார்.
ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா.
நல்ல ஒரு மகிழ்ச்சியாக நடக்கும், நல்லதே நடக்கும்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா. ம் ம்.
சிவாய நம.
கீழே சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு இப்போ நாங்கள் மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் செருப்பு போட்டு மலை ஏறலாமா, இல்லை ஷூ போட்டு மலை ஏறணுமா, இல்லை வெறுங்காலில் மலை ஏறணுமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கோயிலுடைய தரப்புலேருந்து எதுவுமே சொல்லலை. முடிந்தளவு வெறுங்காலில் மலை ஏற பாருங்க, அதுதான் நல்ல கிரிப் கிடைக்கும். வெறுங்காலில் மலை ஏறுறது சிரமம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடிஞ்சளவு ஷூ போட்டுக்கோங்க. செருப்பு தயவு செஞ்சு போடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மலை ஏறும்போது கிரிப் கிடைக்காது. மலை ஏறுறதுக்கு தேவையாக ஒரு ஆளுக்கு குறைஞ்சது 2 லிட்டர் தண்ணி கையில் எடுத்துக்கங்க. உங்களுக்கு சாப்பிட என்ன வேணுமோ அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. 7வது மலையில் சாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்றது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மூட்டையை தூக்கிட்டு ஏறுறாங்கன்னு. அவங்க யாருன்னா மலை மேலே கடை வச்சிருக்கிறதுக்கு மூட்டையில் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. 5வது மலை வரைக்கும் உங்களுக்கு மலை மேலே கூல்ட்ரிங்க்ஸ், டீ, மூலிகை டீ, குளுக்கோஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஆனால் அது மலை அடிவாரத்தை விட மேலே ரேட் அதிகம். ஏன்னா இவங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் இந்த மூட்டையை மலை மேலே கொண்டு போகிறாங்க. நீங்கள் பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்களே எடுத்துகிட்டு வந்துடுங்க. இல்லை என்னால் வெயிட் தூக்கிட்டு போக முடியாது, அமௌண்ட் கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்லங்கிறவங்க உங்களுக்கு தேவையான கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே நீங்கள் மலை மேலே வாங்கிக்கலாம். 5வது மலை வரைக்கும் கடைகள் இருக்குது. ஒரு மணி நேரம் மலையேற்றத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட நம்ம முதல் மலையை முடிக்க போகிறோம். முதல் மலை முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வெள்ளை விநாயகர் ஆலயம் வரும். அங்கே வெள்ளை விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு நம்ம ரெண்டாவது மலையை ஏற ஆரம்பிக்கணும்.
சரியாக 10:05 மணிக்கு நாங்கள் முதல் மலையை ஏறி முடிச்சிட்டோம். இரண்டாவது மலை முதல் மலை போல முழுவதும் படிக்கட்டுகள் இல்லாமல் கொஞ்சம் மேடு பள்ளமாகவும் மலைகள் போலவும் இருக்கும். இரண்டாவது மலையோட முடிவில் வழுக்குப்பாறை இருக்கும். இப்போ அந்த வழுக்குப்பாறையை கொஞ்சம் படிக்கட்டு மாதிரி செதுக்கி விட்டுருக்காங்க. நீங்கள் முதல் முதல்ல வெள்ளியங்கிரி மலை ஏறுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பொறுமை தான். நீங்கள் உங்கள் கூட வந்த நண்பர்கள் வேகமாக போகிறாங்கன்னு நீங்கள் தயவு செஞ்சு வேகமாக போயிடாதீங்க. ரொம்பவும் பொறுமையாக இந்த இடத்த சுற்றி பார்த்துக்கிட்டே மலை ஏறுங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி தான் இந்த வழுக்கு பாறையில் படிக்கட் போல் செதுக்கியிருக்காங்க. இதற்கு முன்னாடி இந்த பாறையில் ஏறுறது ரொம்பவும் சிரமம். இப்போது படிக்கட் போல் செதுக்குனதுனால நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தாலே சுலபமாக ஏறிடலாம். நீங்கள் முதல் மலையை தாண்டிட்டீங்கனாலே பின்னாடி திரும்பி பார்க்கும் பொழுது காட்சிகள் ஒவ்வொன்றுமே இயற்கை பேரழகோட ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். இந்த வழுக்கு பாறையை விட ரெண்டாவது மலை முடியுது. நாங்கள் ரெண்டாவது மலையை கடந்து வரும் பொழுது நேரம் சரியாக 11:15. மூன்றாவது மலையினுடைய ஆரம்பத்திலேயே சுனை இருக்கும். அங்கே நீங்கள் தண்ணி பிடிச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு 11:30 மணிக்கு மூன்றாவது மலை ஏற ஆரம்பித்தோம். மூன்றாவது மலை படிக்கட்டுகளும் இருக்கும், மேடு பள்ளங்களும் இருக்கும். மூன்றாவது மலையினுடைய ஆரம்பத்திலேயே பாம்பாட்டி சித்தர் தவம் செஞ்ச குகை இருக்கும். கண்டிப்பாக அங்கே பார்த்துட்டு அங்கே சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இங்கே மலை ஏறுற பாட்டிக்கிட்ட எப்படி இந்த வயதில் உங்களால் இந்த மலையை ஏற முடியுது, பல இளைஞர்கள் ஏற முடியாமல் திரும்புகிறாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சிவபெருமான் மேலே அவங்க வச்சிருக்கிற முழு நம்பிக்கையும் அவர் மேலே இருக்கிற பக்தியும் மட்டும்தான். மூன்றாவது மலையினுடைய முடிவில் இன்னொரு சுனை இருக்கும். அந்த சுனையில் நீங்கள் மறுபடியும் தண்ணி முழுவதும் பிடிச்சிக்கங்க. இதன் பிறகு ஐந்தாவது மலை தாண்டினா தான் குளத்தில் தண்ணி இருக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு தண்ணி இருக்காது. நான்காவது மலையும் ஐந்தாவது மலையும் முழுக்க முழுக்க சம தலங்களாலானது. ஏறுறதுக்கு கொஞ்சம் சுலபம், பார்க்கறதுக்கு ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். இப்போ நம்ம நான்காவது மலைக்கு பக்கமாக வந்தாச்சு. நான்காவது மலையில் கொஞ்சம் மேடு பள்ளங்கள் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க சமதளங்களால் ஆனது. நீங்கள் நான்காவது மலையில் பார்க்குற ஒவ்வொரு காட்சிகளையுமே ஒரு சீனரி தான். நான்காவது மலையிலிருந்து ஊரை பார்க்கறதுக்கு ரொம்பவும் அற்புதமாக அழகாகவும் இருக்கும். இயற்கையை நேசிக்கிறவங்களுக்கு நான்காவது மலையும் அஞ்சாவது மலையும் கண்டிப்பாக சொர்க்கம்தான். பகலில் மலை ஏறுறவங்களுக்கு ரொம்ப சவாலாக இருக்கிறது இங்கே இருக்கிற வெயில் மட்டும்தான். இரவுலையும் அதிகாலையிலையும் மலை ஏறுறவங்க கொஞ்சம் பகலில் ஏறுறவங்கள விட சீக்கிரமாக ஏறிடுறாங்க.
இங்கே மலை மேலே நாங்கள் ஒரு கடையில் சுக்கு காஃபி குடித்தோம். விலை 30 ரூபாய் தான். ரொம்பவும் அருமையாக இருந்தது. நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மலையில் பாருங்கள், கடைசி மலையில் ஒன்று தெரியுது பாருங்களேன். அதுதான் சிவபெருமான் இருக்கிற 7வது மலை. அங்கே தான் சிவபெருமான் இருக்கார். நீங்கள் 4வது மலை முடிவில் வரும்பொழுதே உங்களுக்கு 7வது மலை தெரிய ஆரம்பிச்சிரும். பார்க்குறதுக்கு கிட்ட இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் ஒரு மலை ஏறி இறங்கி போகிறது ரொம்பவும் நேரம் எடுத்துக்கும். பொறுமையாக நீங்கள் இயற்கை காட்சியை ரசிச்சுக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மலை ஏறுற கலப்பு தெரியவே தெரியாது. ரொம்பவும் பொறுமையாக போங்க. உங்கள் கூட வந்தவங்க எவ்வளோ வேகமாக போனாலும் சரி, நீங்கள் கவனமாக பொறுமையாக போங்க. 6வது மலை இறக்கத்தில் ஆரம்பிக்கும். இந்த இறக்கத்தில் தண்ணி இருக்கும். குளிக்கிறவங்க குளிக்கலாம். தண்ணி இந்த குளிக்கிற இடத்துக்கு பின்னாடி போனீங்கன்னா கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். அங்கே நீங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு பிடிச்சிக்கலாம். இரவுலையும் மாலை நேரத்துலையும் வர்றவங்களுக்கு இந்த தண்ணி ரொம்பவும் ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னா நான் மத்தியானம் வரும் பொழுதே அவ்வளவு ஜில்லுன்னு இருந்துச்சு. இங்கே குளத்துல சிவபெருமான் ஒருத்தர் இருப்பார். அவரை வழிபாடு செஞ்சுட்டு இந்த தண்ணியில் குளிச்சுட்டு மீண்டும் குளத்துக்கு முன்னாடி இருக்கிற சிவபெருமானை வழிபாடு பண்ணிட்டு மீண்டும் மறுபடியும் மலையேற ஆரம்பித்தோம். சரியாக 3:15 மணிக்கு 7வது மலையை ஏற ஆரம்பித்தோம். 7வது மலை தான் ரொம்பவும் கடினமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலையை நம்ம ரொம்ப கவனமாக ஏறணும். ரொம்ப செங்குத்தாக இந்த மலை இருக்கும். 7வது மலையினுடைய அடிவாரத்தில் விநாயகர் ஒருத்தர் இருப்பார். அவரை வழிபாடு செஞ்சுட்டு 7வது மலையை ஏற ஆரம்பித்தோம். தென்கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுற 7வது மலை ஏறுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ரொம்பவும் டயர்டாக இருந்திருப்பீங்க. அதனால் இந்த மலை பாதை ரொம்பவும் கவனமாக ஏறுங்க, பொறுமையாக ஏறுங்க. வெள்ளியங்கிரி மலையேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத அனுபவமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மலை ஏறிட்டீங்கன்னா திரும்ப எப்போ இந்த மலையை நம்ம ஏறுவோம் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். 7வது மலையில் மட்டும் ஏறுறதுக்கு ஒரு பாதையும் இறங்குறதுக்கு ஒரு பாதையும் இருக்கும். நீங்கள் ஏறுற பாதையிலேயே ஏறுங்க. நீங்கள் போகிற வழியில் அம்புக்குறி போட்டிருப்பாங்க. அந்த அம்புக்குறியை நீங்கள் பின்தொடருங்க. வெள்ளியங்கிரி மலையில் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச விஷயம் என்னென்னா, நீங்கள் பல ஆலயங்களில் இங்கே பணம் கொடுத்தா நம்ம இறைவனை ரொம்ப சுலபமாக பார்க்க முடியும். ஆனால் இங்கே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் சரி, நம்ம இறைவனை பார்க்கணுன்னா 7 மலை ஏறி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இதுதான் இந்த மலையில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். நம்ம கிட்டத்தட்ட இப்போ 7வது மலையை ஏறி முடிக்க போகிறோம். அங்கே பாருங்கள், வேல்லாம் நிறையா தெரியுது. இதுதான் ஆலயத்தினுடைய ஆரம்பம். சிவபெருமான் சுயம்புவா முளைத்து வந்த இடத்தினுடைய ஆரம்பம். இங்கே சிவபெருமான் பக்கத்தில் வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை நம்மளால் நல்லாவே உணர முடியும்.
சரியாக 8:45க்கு நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம். 4:30 மணிக்கு இங்கே ஆலயத்துக்கிட்ட வந்து சிவபெருமானை பார்த்தோம். நாங்கள் பொறுமையாக மலை ஏறிட்டு எல்லா இடத்தையும் பார்த்துக்கிட்டு வந்ததுனால எங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. நீங்கள் பகலில் ஏறினாலே ஒரு 6.5 மணி நேரத்தில் மலை ஏற முடியும். இப்போ நம்ம சிவபெருமான் கிட்ட வந்துட்டோம். சிவபெருமான் ஒரு குகைக்கடியில் 3 லிங்கமாக பக்தர்களுக்கு தரிசனம் தராரு. அக்னி, வாயு, நீர். ஆகாயம் மேலையும் பூமி கீழையும் இருக்குது. நான் வியாழக்கிழமை மலை ஏறினதுனால கூட்டம் அதிகமாக இல்லை. சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட்டம் ரொம்பவும் இப்போது அதிகமாக வருது.
இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டீங்கன்னா மொபைலை வச்சிடணும். ஃபோனையே தூக்கி நிற்கக்கூடாது, சரிங்களா?
சிவபெருமானை தரிசனம் பண்ண உடனேயே மலை ஏறி வந்த களைப்பு எல்லாமே காணா போயிருது. உங்களால் வெயிட் அதிகமாக தூக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முடிந்தளவு சாப்பாடு நிறைய எடுத்துகிட்டு வாங்க. இங்கே இருக்கிற பக்தர்கள் கொஞ்சம் பேருக்கு கொடுக்கலாம். இங்கே நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்த சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்தோம். சாயங்காலம் 5:50 மணிக்கு மலை இறங்க ஆரம்பித்து திரும்ப நான் கீழே போகும் பொழுது இரவு 11:50. இறங்கிறதுக்கு எங்களுக்கு ஆன நேரம் 6 மணி நேரம் ஆகியிருக்கு. கீழே இறங்கின உடனே அன்னதானம் இருந்தது. சாப்பிட்டுட்டு கீழேயே நல்லா தூங்கிட்டு காலையில் 7 மணிக்கு எங்களுடைய ஊருக்கு மீண்டும் திரும்பணும். இந்த ஆலயத்திலிருந்து காலையில் கிளம்பும் பொழுது மலை ஏறிய அனுபவம், சிவபெருமானை பாற்ற சந்தோஷம், சிவபெருமானுடைய அருள், இங்கே கிடைச்ச நண்பர்கள், எல்லா நினைவுகளோடையும் சந்தோஷமாக எங்கள் வீட்டுக்கு போனோம். நீங்கள் இங்கே மலை ஏறி சிவபெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. இந்த மலையை ஏறுறது கடினம் தான், ஆனால் முடியும். இந்த மலை ஏறுறவங்களுக்கு நான் பார்த்த பாட்டி சொன்ன ஒரே ஒரு டிப்ஸ் என்னென்னா, ரொம்பவும் கவனமாக இருங்க, சிவபெருமானை நினச்சிக்கிட்டே இருங்க. யாராக இருந்தாலும் இந்த மலையை சுலபமாக ஏறலாம்.